ஸோ இனிமேலும் வந்து இந்த மாதிரி மரணங்கள் வந்து தவிர்க்கப்படணும்.
ஆட்சி மாற்றம் கண்டிப்பா நிச்சயம், ஆட்சி கண்டிப்பா மாறும்.
இருபத்தி நாலு ஃபேமிலி இது வரைக்கும் இறந்துருக்காங்களே, அவங்களுக்கும் நீதி கேட்டு தான் நம்ம வந்து போராடுறோம்.
ஒரு சின்ன தர்ம சங்கடமான விஷயம் என்னன்னா, காவல்துறை காலையிலேருந்து நம்மளோட தமிழக வெற்றி நிர்வாகிகள் அத்தனை பேரும் அலக்கழிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
என்ன செய்கிறோம்? எத்தனை தடைகளை போட்டாலும் எவ்வளவு அவர்கள் செய்தாலும் என்ன இல்லை, ரோட்டில் தாங்க போராட்டம் நடத்த முடியும்.
பார்த்தீங்கன்னா அங்கங்கே மடக்கி மாற்றி மாற்றி விடுறாங்க. ஒன் ஹவராக சுற்றிட்டு இருக்கோம்.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன இருக்கும்?
அடுத்தது ரோட் ஷோ எல்லாமே வருவோம். இனி எங்களோட ஆட்டம் ஆரம்பம்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், அஜித் குமாருக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும். சார், இந்த போராட்டம் வந்து தமிழக வெற்றி கழகம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக பண்ண போராட்டம். இது வந்து ஒரு எழுச்சி உண்டாக்கியிருக்கு. காவல்துறை பார்த்தீங்கன்னா அங்கங்கே மடக்கி மாற்றி மாற்றி விடுறாங்க. ஒன் ஹவராக சுற்றிட்டு இருக்கோம். இது வந்து எப்படி தடுத்தாலும் எங்களை தடுக்க முடியாது. பொதுமக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இல்லை, இது ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக நிச்சயம், ஆட்சி கண் கண்டிப்பாக மாறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதி விஜய் அவர்கள் முதல்வர் ஆவார். இது வந்து எழுதப்படாத ஒரு உண்மை.
இப்போ நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னாடி சொல்லுவோம், இருபத்தி நாலு ஃபேமிலி இது வரைக்கும் இறந்துருக்காங்களே, அவங்களுக்கும் நீதி கேட்டு தான் நம்ம வந்து போராடுறோம்.
இந்த ஆட்சி ரொம்ப மட்டமான ஆட்சி இது, சரிங்களா? விடியல் ஆட்சின்னு சொல்லிட்டு எல்லாருமே இருட்டில் தான் நாங்கள் இருக்கோம். ஸோ இனிமேலும் வந்து இந்த மாதிரி மரணங்கள் வந்து தவிர்க்கப்படணும்.
ஒரு சின்ன தர்ம சங்கடமான விஷயம் என்னன்னா, காவல்துறை காலையிலேருந்து நம்மளோட தமிழக வெற்றி நிர்வாகிகள் அத்தனை பேரும் அலக்கழிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு இடத்துல கூட வண்டியை விடலை, நடக்க விடலை. மகளிர் பெண் குழந்தைகள் எவ்வளோ பேர் இருக்கோம் நாங்கள், எல்லாருமே அலக்கழிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. யாரையுமே வந்து முறையாக வந்து எந்த வண்டியும் அலோவ் பண்ணல. அங்கங்கே விட்டுட்டு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம்.
போலீஸ்கார் உதவியில்லையா அந்த போராட்டத்துக்கு?
இல்லை, நூற்றுக்கு நூறு உண்மையான விஷயம் இது. ஏன்னா நாங்கள் வந்து அங்கே போனோம், அங்கேருந்து இந்த பழன் சாலை போனாங்க, பழன் சாலையில் லெஃப்ட் போனால் அங்கே மடைக்கு வந்து இந்த சைடு போன்றாங்க. அதாவது இவங்க வந்து சுற்றி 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 டைம் வீணாகிட்டு ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்தலான்ற பிளான் போட்டாங்களான்னு தெரியல. ஆனால் அதான் நடக்காது. நாங்களாம் அமைதியானவங்க, அமைதியான முறை போராட்டம் தொடரும்.
சுற்றி சுற்றி வரோம். நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம். நான் ஹேண்டிகேப்பில் இருக்கிறவங்களாம் வந்திருக்காங்க, அவங்களுக்கு அவங்களுக்காவது பர்மிஷன் கொடுக்கலாம். ஹேண்டிகேப்பில் இருக்கிறவங்களாம் ஆட்டோவில் வரக்கூடாது, நீங்கள் நடந்து தான் போகணும், நீங்கள் போகிறது தானே வந்திருக்கீங்க, நடந்து போங்கன்றாங்க. இந்த இதுதான் இப்போ காவல்துறை வந்து இப்போ பண்ணிட்டு இருக்காங்க.
ஆறு மணிக்கு நாங்கள் கிளம்பணும். ஒரு ஒரு ரூட்டை மாற்றி மாற்றி விட்டு ஆனாலும் இந்த போராட்டத்தில் நாங்கள் கலந்துக்கணுன்ற வாஞ்சியோடு நாங்கள் வந்திருக்கோம்.
போலீஸ்கார் உதவி இருக்காங்கன்றது பிரச்சனை இல்லைண்ணா, அதை கரெக்டான அவங்க வழிமுறை எங்களுக்கு தரல. இப்போ அந்த பக்கம் வழின்னு சொன்னாங்க, அந்த பக்கம் இல்லை, பிளாக் பண்ணிட்டாங்க. திரும்ப இந்த பக்கம் வாங்கன்னு சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருக்கும். எந்த பக்கமே இல்லை. அந்த பக்கம் பிளாக் பண்ணிட்டாங்க, திரும்ப இந்த பக்கம் வர சொன்னாங்க, இந்த பக்கம் வந்து இந்த பக்கம் மாற்றி விட்டாங்க. வண்டி விடுறதுக்கும் கரெக்டான இடம் இல்லை.
இப்போ நிறைய பேர் பார்த்தா அவர் ஒர்க் ஃப்ரம் அரசியல்வாதி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இப்போ அதெல்லாம் இல்லாமல் இப்போ வெளில வந்திருக்காரு. அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன இருக்கும்?
அடுத்தது ரோட் ஷோ எல்லாமே வருவோம் நாங்கள். இனி எங்களோட ஆட்டம் ஆரம்பம்.
அச்சுராஜா சொன்னார் அப்படின்னா அவர் ஏதோ ஒரு மோட்டிவால் சொல்லியிருக்கிறாரு. எங்களோட கட்சியை பொறுத்த வரைக்கும் எங்கள் தளபதி வந்து ஒவ்வொரு படிப்படியாக ஒவ்வொரு செயலை செய்துட்டு வருவார். உணர்வுபூர்வமாக அவர் செய்ததுக்கு மற்ற எந்த கட்சியுமே செய்யாத இங்கு இருந்து சிவகங்கையில் இருக்கக்கூடிய திருப்புவனம் திருப்புவனத்துக்கு சென்று மடப்புரத்திலே சென்று சென்று அங்கு இருக்கக்கூடிய கோயிலில் இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்டவரை நேரடியாக சென்று ஒரு அண்ணனாக, குடும்ப உறுப்பினராக அவர் என்ன செய்ய வேண்டுமோ தன்னுடைய உணர்வை வந்து வெளிப்படுத்தினார். வேற எந்த ஒரு தலைவரும் இன்றைய முதலமைச்சரோ அல்லது எதிர்க்கட்சி தலைவரோ செய்யாததை எங்கள் தலைவர் செய்தார். அது மட்டுமல்ல, இவர் கட்சி தொடங்குவதற்கு முன்பாகவே ஒவ்வொரு போராட்டத்திலும் பாதிக்கப்பட்ட மக்களை அன்று பதிமூணு பேரை சுட்டு கொன்ற போதே அதை சென்று பார்த்தார். அவர் அரசியல் நோக்கத்திற்காகவோ சுயநலத்திற்காகவோ செய்யவில்லை. அஜிதா மரணத்தின் போதின் போது அவர் வீட்டுக்கு சென்று ஆறுதல் கூறினார். இதை போல இன்னும் எவ்வளவோ சொல்ல வேண்டும். அவர் கட்சிக்காகவோ எந்த ஒரு தனியான எண்ணத்திலேயோ தன்னோட பிரைவேட்டாக வந்து எனக்கு கிடைக்கணும், ஓட்டு வாங்கணும், ஓட்டை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுக்கக்கூடிய இந்த கேவலமான இந்த தமிழ்நாடு அரசியலிலிருந்து மாறுபட்ட கோணத்திலே ஒரு புதிய மாறுபட்ட அரசியலை தொடர்ந்து செய்து வருகிறார். இவர்கள் எத்தனை தடைகளை போட வேண்டும்? எங்களை நடக்க விடுகிறார்கள் இரண்டு கிலோமீட்டர். ஞாயிற்றுக்கிழமையில் என்ன க என்ன இருக்கிறது ரோட்டிலே நீங்களே பாருங்கள். எங்களை வேண்டுமென்று எங்களை வேறு மாவட்டத்தில் இருக்கிறவர்களை வேலூர், காஞ்சிபுரம் போன்றவர்களை அங்கு மட்டுமே இருப்பவர்களை அங்கேயே கைது செய்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட என்ன இப்படிப்பட்ட ஒரு தடை தடை செய்யும் நோக்கினை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். நாங்கள் கொளப்பாக்கம் இதே மாவட்டத்தில் இருந்து என்ன செய்கிறோம்? எத்தனை தடைகளை போட்டாலும் எவ்வளவு அவர்கள் செய்தாலும் என்ன இல்லை ரோட்டில் தாங்க போராட்டம் நடத்த முடியும்.
இந்த போராட்டம் எப்படின்னா, காவல்துறை தொடர்ந்து மக்களுக்கு வஞ்சகம் செய்து அப்பாவி மக்களை படுகொலை செய்து கொண்டிருக்கிறது. இந்த படுகொலையை கண்டித்து இந்த மாபெரும் போராட்டம். இதுபோல் இனி தமிழ்நாட்டில் இந்த படுகொலை இனி தொடராமல் இருக்க தளபதி தலைமையில் இன்னைக்கு இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
எல்லாத்துக்கும் கொடுப்பாங்கண்ணா. படம் இப்போது இது சொன்னதில்லை. அவர் வந்து கலைஞர் ஜெயலலிதா அம்மா இருக்கும் போதே அழுத்தம் கொடுத்தது தான். இப்போ புதுசாக கொடுக்க போகிறதில்ல. அழுத்தத்தை வந்து பார்க்குறவர் புதுசாக பார்க்குறவர் கிடையாது தளபதி நம்மால். அதனால் அவர் எல்லாமே பார்ப்பார். இன்னும் இப்போது அவர் கூட இருக்கிற சேர்ந்துருக்கிற வந்து எல்லாருமே அதிகமாக கூட இருக்கிறோம். அதனால் எவ்வளோ அழுத்தம் கொடுத்தாலும் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் சப்போர்ட் கூட இருப்போம்.
குறைஞ்சபட்சம் ஏழு கிலோமீட்டர் டைவர்ட் பண்ணி விட்றாங்க. சுற்றி வந்தால் லேட் ஆகும், எங்கள் மக்கள் வர மாட்டாங்க அப்படின்னு டைவர்ட் பண்ணி இப்போ ஆறு கிலோமீட்டர் நடந்து போயிடுறோம். கார் இருந்தோம் ஒரு வேறு இடத்துல விட்டுட்டு ஒரு ஆறு கிலோமீட்டர் நடந்து போகிறோம். ஆனால் நாங்கள் எத்தனை பத்து கிலோமீட்டர் சுற்றி விட்டாலும் சரி, நாங்கள் போராட்டத்தில் கலந்து இந்த போராட்டத்தை வெற்றி பெற வைப்போங்க.
இல்ல, மக்களுக்காக நாங்கள் வந்து ரெடியா இருக்கோம். என்ன பிரச்சனாலும் மக்கள் பிரச்சனை எடுத்து நாங்கள் தயாராக போராட தயாராக இருக்கோம். தளபதி முதல்வர் யாராலும் தடுக்க முடியாது. பொதுமக்கள் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. தளபதி வராரு, வெளியே வரல, வெளியே வரல, நான் வந்து- வந்துட்டார்ல, உனக்கு விட முடியுது அவங்களால? அவ்வளோ பயம் இருக்குல்ல, அப்போ வாயை மூடின்னு இருங்க, யாரும் பேசாதீங்க. ஓகேங்களா?
இதுக்கப்புறம் அழுத்தம் கொடுக்க மாட்டாங்களா டிவிகேக்கு ஆளுங்கட்சி?
சார், அழுத்தம் கொடுங்க சார்.
எல்லாம் ரெடியாக தான் சார் இருக்கும்.
பப்ளிக் எல்லாம் பொதுமக்கள் நம்ம சைடு இருக்காங்க சார். அழுத்தம் கொடுக்கட்டும். நாங்கள் எதிர்க்க எல்- எல்லாத்தையும் எதிர்க்க ரெடியாக இருக்கோம். எல்லாத்தையும் ரெடியாக இருக்கோம். ஜெயிலில் போனீங்களா போடுங்க, எவ்வளோ பேர் நிரப்பீங்க போடுங்க, பார்த்துக்கலாம், அவ்வளோதான்.
ஜெயிலில் நாங்கள் தான் இருப்போம்.
போராட்டம் போராட்டம் இது போராட்டம் போராட்டம் இது போராட்டம்.